Hi friends, welcome to my exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Chennai, Kanchipuram, thiruvallur மாவட்ட ஆவிலிருந்து வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போன்ற பல விதமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணலன்னா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே Facebook, Telegramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணுறது மூலமாக எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆவின் 275 வேகன்சி என்னாச்சு, ரிசல்ட் எப்போ வரும்னு கேட்பீங்க. ஸோ அதை பற்றி இப்போதைக்கு அப்டேட் இல்லை. ஸோ வந்ததும் நம்ம தெரியப்படுத்திடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ Chennai, Kanchipuram, thiruvallur இந்த 3 மாவட்டத்துக்கும் தனி நோட்டிஃபிகேஷன், தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்திருக்கு. திருச்சி மாவட்டத்துக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ Chennai, Kanchipuram, thiruvallur இந்த 3க்கும் தனி நோட்டிஃபிகேஷன் அண்ட் தனி அப்ளிகேஷன் ஃபார்ம். திருச்சிக்கு தனி நோட்டிஃபிகேஷன் அண்ட் தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்குமான டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அந்த வீடியோவில் Chennai, Kanchipuram, thiruvallur இதை பற்றி தான் நான் பேச போகிறேன், திருச்சியை பற்றி பேச போகிறதில்ல. ஏன்னா எல்லாத்துமே சேம் தான், ஒரு சில இதுதான் மாறும். நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ்ஸு, டிடி எடுக்க வேண்டிய அட்ரஸ்ஸு, ஸோ இதுதான் சேஞ்ச் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் எந்த ஊரை சேர்ந்த யாருனாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆண்கள் பெண்கள் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணணும், என்ன எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, அல்லது நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான வேலையிடம் Chennai, Kanchipuram, திருவள்ளூரில் இருக்கும். ஸோ மொத்தம் 6 விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. So first manager administration post, இதுக்கான சம்பளம் 37,700. ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. General turn non priority. So இது யாருனாலும் அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் டர்ன் நான் ப்ரையாரிட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ யாருனாலும் அப்ளை பண்ணலாம், எந்த கம்யூனிட்டி சேர்ந்த யாருனாலும், ஆண்களோ பெண்களோ யாருனாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் மீனிங் அது. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எனி டிகிரி வித் MBA படிச்சிருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் MBA படிச்சிருக்கணும். இல்லைனா any degree with 2 years post graduate diploma நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ அடுத்து வர 2 போஸ்ட்டும் அதிக பேர் இருக்க மாட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டாவது போஸ்ட்டு மேனேஜரு, இதுக்கு 55,500 சம்பளம். ஒரு போஸ்ட் இருக்குது. MBC category இதில் ப்ரையாரிட்டி சேர்ந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னுரிமை உள்ள MBC category சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிகிரி இன் வெட்டினரி சயின்ஸ் முடிச்சிருக்கணும். ஸோ வெட்டினரி கவுன்சிலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ மூணாவது போஸ்ட்டு டெபுட்டி மேனேஜர் டேரிங் அது கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் 3 போஸ்ட் இருக்குது. ஸோ 3 போஸ்ட்டும் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 6 போஸ்ட்டில் 1, 4, 5, 6 இந்த போஸ்டிங்னா நான் அதிக பேர் இருப்பாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ நாலாவது போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் சிஸ்டம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சம்பளம் 35,900. ஸோ ஒரு போஸ்ட் இருக்குது. General turn non priority. So priority அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமைன்னு அர்த்தம். முன்னுரிமைனா அது நான் ப்ரையாரிட்டினா முன்னுரிமை அற்றவர்னு அர்த்தம், ப்ரையாரிட்டினா முன்னுரிமை அப்படின்னு அர்த்தம். ஸோ முன்னுரிமைங்கிறது ஆதரவற்ற உதவி, மாற்றுத்திறனாளி அந்த மாதிரி இப்போ அதுதான் முன்னுரிமைங்கிறது. ஸோ முன்னுரிமை அற்றவர்னா உங்கள் கல்வி தகுதி மட்டும் தான் இருக்குது, வேறு எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிறது நார்மல் பர்சன் தான் முன்னுரிமை அற்றவர்னு அர்த்தம். ஓகே.
ஸோ இந்த டெபுட்டி மேனேஜர் சிஸ்டம் நாலாவது போஸ்ட்டுக்கான ஜென்ரல் டர்ன் நான் ப்ரையாரிட்டி, அதாவது எந்த கம்யூனிட்டி சேர்ந்த யாரோ ஒருத்தருக்கு ஆணோ பெண்ணோ ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் மஸ்ட் போசஸ், அதாவது பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங், அதாவது பிஇ பிடெக்கில் இன்ஃபார்ம் ஐடி படிச்சிருக்கலாம், சிஎஸ்சி படிச்சிருக்கலாம், இல்லைனா நீங்கள் எம்சிஏ படிச்சிருக்கலாம். ஸோ அடுத்து அஞ்சாவது post deputy manager civil. So இதுக்கு 35,900 சம்பளம் ஒரு போஸ்ட் இருக்குது. ஜென்ரல் டர்ன் நான் ப்ரையாரிட்டி ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் டிகிரி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அடுத்து சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான சம்பளம் 15,700. ஸோ 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வரும். 4 போஸ்ட் இருக்குது. ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டிக்கு 2 போஸ்ட்டு, எஸ்சி நான் ப்ரையாரிட்டிக்கு ஒரு போஸ்ட்டு, எம்பிசி நான் ப்ரையாரிட்டிக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும், அல்லது ஐடிஐயில் எனி ட்ரேட் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டி 2 அப்படின்னா ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டி, அதாவது பொது பிரிவில் முன்னுரிமை உள்ள 2 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அடுத்து எஸ்சியில் முன்னுரிமை அற்றவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, எம்பிசியில் முன்னுரிமை அற்றவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எஸ்சி இல்லைனா எம்பிசி கேட்டகரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னா இந்த போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து மற்ற கம்யூனிட்டி சேர்ந்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் முன்னுரிமை இருக்கணும். ஏன்னா ஜென்ரல் டர்ன் ப்ரையாரிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஜிடி அதாவது எந்த கம்யூனிட்டி சேர்ந்த, பின்னா முன்னுரிமை, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தால் முன்னுரிமை உள்ளவங்களுக்கு ஒரு 2 வேலை கொடுத்துருக்காங்க. அடுத்து எஸ்சி பிரிவை சேர்ந்த முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை, அடுத்து எம்பிசி பிரிவை சேர்ந்த முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த இன சுழற்சி, அந்த கேட்டகரி எல்லாமே ரொட்டேஷன் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும், இல்லை எந்த ஜாபாக இருந்தாலும். ஸோ அடுத்து நம்பர் ஆஃப் போஸ்ட்டு, நீங்கள் எத்தனை எலிஜிபிளோ எத்தனை போஸ்ட்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தனித்தனி போஸ்ட்டு தனித்தனி கவரில் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அவ்வளோதான். ஒரே போஸ்ட்டில் நான் ஆறையும் வந்து மொத்தமாக ஒரே கவரில் போட்டு அப்ளை பண்ணணும் அப்படி பண்ணக்கூடாது. ஒரு வேளை 2-3 போஸ்ட் நான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் தனித்தனி கவர், தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்ம் தனித்தனியாக ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட் தான் இருக்குது. சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டண்ட்டை தவிர வேறு 10 years relaxation different able person கொடுத்துருக்காங்க. ஓசிக்கு என்றைக்குமே எதுவுமே கிடையாது. ஸோ ஓசிக்கு மேக்ஸிமம் உச்ச வரம்பு வந்து 30 வயசு. ஸோ சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் தான் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு 35 வயசு உச்ச வரம்பு, எம்பிசி டிஎன்சி பிசிக்கு 32 உச்ச வரம்பு, ஓசிக்கு 30ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 250 ரூபாய்க்கு நீங்கள் டிடி எடுக்கணும். ஸோ யாருன்னா எடுக்க தேவையில்லை அப்படின்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த கேட்டகரி சேர்ந்தவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். டிடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீதி உள்ள எல்லாருமே டிடி எடுக்கணும், 250 ரூபாய்க்கு டிடி எடுக்கணும். ஸோ எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேண்டிடேட்டுக்கு டிடி எடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ டிடி எந்த அட்ரஸுக்கு எடுக்கணும்னா the general manager KTC MPU limited payable at Chennai, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் டிடி எடுக்கணும். அதாவது Chennai Kanchipuram thiruvallur இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு. ஸோ திருச்சிக்கு தனி அட்ரஸ் தனி இது. ஓகே, அது அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட்டு, ஓரல் டெஸ்ட் வச்சிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் ப்ளஸ் இன்டர்வியூ. ரிட்டனுக்கு 85, ஓரலுக்கு 15, மொத்தமாக 100 மார்க்குக்கு வைக்கிறாங்க. என்னென்ன டாபிக் எக்ஸாமில் இருக்கும் அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும், அதாவது இங்கிலீஷ் அப்ஜெக்டிவ் இங்கிலீஷ் இருக்கும். அடுத்து ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட், அதுக்கு ஜிகே, அது மட்டும் இல்லாமல் சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கும். ஸோ தமிழ் உங்களுக்கு பேச எழுத தெரிஞ்சிருக்கணும், போதுமான அறிவு வந்து தமிழில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ என்னென்ன ப்ரையாரிட்டி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனாக டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, ஃபோட்டோ ஒட்டி சைன் போட்டுக்கோங்க. போஸ்ட் அப்ளைட் ஃபார்னு இருக்குது. இதில் எந்த போஸ்ட்டு, 6 போஸ்ட் இருக்குல்ல, அதில் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட பேர் போட்டுக்கோங்க. ஸோ பணியோட எல்லாமே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசியில் அந்த டிடி நம்பர் அதனால் எழுதணும். ஸோ டிடி எடுக்கிறவங்க எழுதிக்கோங்க. ஸோ எஸ்சி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து டிடி கிடையாது, ஃபீஸு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க இதுனா எழுத வேண்டிய அவசியம் இல்லை, டேஷ் போட்டு விட்ருங்க. ஸோ கடைசியில் இதில் சைன் போட்டு விட்ருங்க, signature of the candidate sign போட்டுருங்க. ஸோ என்னென்னா உங்களுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னா self attested xerox copies of certificate. So என்னென்ன தேவையான சான்றிதழ் எல்லாமே நீங்கள் சுய சான்றப்போ உங்களோட கையெழுத்தை போட்டுட்டு எல்லாமே ஜெராக்ஸ் வச்சுக்கணும். டிடியை மட்டும் ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ஸோ அது என்னென்ன சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத இந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசியில் சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி சான்று, சாதி சான்று, வயது சான்று, முன்னுரிமை இருந்துச்சுன்னா அந்த சான்று, வேறு இது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சான்று, அந்த மாதிரி வேறு ஐடி ப்ரூஃப் அப்படின்னு நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் கடைசி பேஜில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து 2 ஹால் டிக்கெட் அட்டாச் பண்ணணும். ஸோ அது பின்னால் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்ப்போம். அடுத்து டிடி 250 ரூபா அதை அட்டாச் பண்ணணும். அடுத்து செல்ஃப் அட்ரஸ்டு என்வெலாப். ஸோ ஒரு சம்பள கவர் மாதிரி என்வெலாப்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு என்வெலாப்பில் வந்து ஒரு 3 நம்பர் எடுத்துக்கோங்க. 3 இதில் 2 அப்படின்னு போட்டு, ஸோ இதுதான் அந்த செல்ஃப் அட்ரஸ்டு என்வெலாப். இதில் வந்து ஒரு இந்த மாதிரி கவர் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்டாம்ப் ஒட்டிக்கோங்க. இது 2ன்னு போட்டு உங்களோட அட்ரஸ் எழுதிக்கோங்க. ஸ்டாம்ப் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒட்டிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு 3 இது கேட்டிருக்காங்க. இதே மாதிரி 3 இது வேணும். ஸோ அடுத்து வந்து ஒரு 3 ஃபோட்டோ வேணும்னு இருக்காங்க. ஸோ அடுத்து செல்ஃப் அட்ரஸ் போஸ்ட் கார்டு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த போஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கார்டு வாங்கிக்கோங்க. இதில் 2ன்னு போட்டு உங்களோட முகவரி எழுதிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். So hall ticket, candidate copy, office காப்பின்னு 2 இருக்கும். ஸோ அந்த 2 ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன் கூட சேர்த்து அனுப்பிடணும். அவங்க வந்து இந்த ஹால் டிக்கெட்டை உங்களுக்கு போஸ்ட் மூலமாக அனுப்புவாங்க. ஓகேவா? So written test for the post of என்ன போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அந்த போஸ்ட் பேர். ஸோ உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இதுலனா சைன் போட வேண்டாம், உங்கள் ஃபோட்டோ மட்டும் ஒட்டிக்கோங்க. அடுத்து நேம் ஆஃப் the candidate, உங்கள் அட்ரஸ் எழுதிக்கோங்க. மற்ற டீட்டெயில் வந்து ஃபில் பண்ண வேண்டாம். Signature of the candidate. So இந்த மாதிரி 2 ஹால் டிக்கெட் இருக்கும். ஸோ அந்த 2 ஹால் டிக்கெட்டு இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு, அதாவது போஸ்ட் நேமு, அப்புறம் ஃபோட்டோ, அடுத்து ரெண்டாவது நேமு, மூணாவது அட்ரஸ்ஸு, அடுத்து கீழே சைனு. ஸோ இவ்வளோ மட்டும் ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க. ஸோ இப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்தாச்சு. தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லாச்சு. எல்லாமே ஜெராக்ஸு, எல்லா ஜெராக்ஸையும் செல்ஃப் அட்டஸ்ட் போட்டாச்சு. ஸோ எல்லாத்தையும் இந்த ஹால் டிக்கெட்டையும் ஒன்றா சேர்த்து வச்சாச்சு. ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு A4 sheet cover ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி போட்டுக்கோங்க. அப்படி டிடி எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி போட்டுக்கோங்க. ஸோ பின் பண்ணாலும் சரி, இதில் வந்து A4 sheet கவருக்கு மேலே application for the post of அப்படின்னு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பேர். அடுத்து வந்து இந்த அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எழுதிக்கோங்க. 2ன்னு போட்டு அந்த அட்ரஸ் எழுதிக்கோங்க. The general manager, Kanchipuram Thiruvallur district cooperative milk producer union limited, number 55, இந்த மாதிரி டீட்டெயில் எழுதிக்கோங்க. ஃப்ரம்னு போட்டு உங்களோட அட்ரஸ் எழுதிக்கோங்க. ஸோ இவ்வளோ எழுதிட்டு அந்த இதை போட்டுட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட்டுன்னு ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிடுங்க. கடைசி தேதி February 20. So February 20க்குள்ளே அவங்களுக்கு போயிடணும். ஸோ அதனால் ஒரு February 15, 16 அந்த ரேஞ்சுக்குள்ளே அனுப்பிடுங்க. அதிகபட்ச டேட்டா அதே வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், February 20 2019 last date. So இதில் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.